தமிழ் படம் நேரித்தி, கோமலவல்லி இந்த மாதிரி மூவிஸ்ல நடித்து ரசிகர்களிடையே ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க தான் ஐஸ்வர்யா மேனன். நிறைய மூவிஸ்ல நடிச்சிருந்தாலுமே ரசிகர்கள் பெருசா அவங்கள தமிழ் சினிமாவில் கை தூக்கி விடல. எப்படியாவது தமிழ் சினிமாவில் பேர் சொல்லும் ஹீரோனியா ஆக மாட்டோமா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்த ஐஸ்வர்யா மேனனுக்கு இப்ப பாதி நான் சிரித்தால் படத்துல வழங்கிய வாய்ப்பு இப்ப அவங்கள இளைஞர்கள் மத்தியில பரபரப்பா பேச வச்சுட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஐஸ்வர்யா மேனன் ஃபேஸ்க்கு ஏதாவது பிளாஸ்டிக் சர்ஜரி செஞ்சிருக்காங்களா அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அவங்களோட பழைய போட்டோக்கும் இப்ப இருக்க ஃபேஸ்க்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லை. கொஞ்சம் ஃபேமஸ் ஆன உடனே அதை எப்படியாவது மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு இப்போ கவர்ச்சி போட்டோஸ், டான்ஸ் வீடியோஸ் இந்த மாதிரி அவங்களோட இன்ஸ்டா பேஜ்ல ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அருவியில நின்னுக்கிட்டு தனக்கு பெரிய மனசு அப்படின்றத காமிச்சு கவர்ச்சி போட்டோவை ஷேர் பண்ணிருக்காங்க. இப்போ அந்த போட்டோஸ் எல்லாம் சோசியல் மீடியால செம்ம வைரலா போயிட்டு இலசுகளை கிக்கேத்தி வந்துட்டு இருக்கு. அந்த வகையில இப்போ ஒரு போட்டோவை ஷேர் பண்ணிருக்காங்க. அதுல அந்த வகையில இப்போ அவங்களோட பின்னழகு எடுப்பா தெரியுற மாதிரி ஒரு போட்டோவை ஷேர் பண்ணி ரசிகர்களை திக்குமுக்காட வச்சிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள்லாம் எக்கு தப்பா வர்ணிச்சு மீம்ஸ்களை பறக்க விட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை Subscribe பண்ணுங்க.